இது வந்து நாங்களா தேடி போய் ஒரு உதவி ஒன்று செய்ய போகிறோம். எப்படிப்பட்ட உதவி என்று சொன்னால், கொடுத்தோம்னு சொன்னால் நான் இந்த காணொலியை போடுவேன், இல்லாட்டி வந்து வேறு உறவுகளை தேடி தான் கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் நாங்களா தான் வந்து இந்த இடத்த தேடி வந்திருக்கோம். இந்த டைமில் வந்து நார்மல் டாய்லெட்டை விட கொமட்டு இருக்கிறான் எல்லாரும் வந்து யோசிப்பாங்க என்ன. ஆனால் அவங்களுக்கு வந்து நார்மலாகவே இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ள காட்டு பக்கம் போகிற கஷ்டம் தானே.
கஷ்டம்தான். சில இடம் அங்கால பக்கத்துல மம்பட்டியால் வெட்டி
அப்படி கஷ்டப்பட்டு அனுப்புகிற அளவுக்கு படிக்க வைக்கணுமென்ற ஊக்கம் இருந்தாலும் கஷ்டப்பட்டு அனுப்புறதுக்கு வசதி இல்லை. அடுத்த காரணம் ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கு. மாரியம்மன் கோயில் ஒன்று, பிள்ளையார் கோயில்.
ம் கோயில் வந்து முக்கியம்தான், இல்லாமல் இல்லை. ஆனால் பாடசாலையும் முக்கியம் தான். பாடசாலை இல்லை இல்லை உங்களோட ஊரில் பாடசாலை இல்லை, அதுதான் பிரச்சனை.
பாடசாலை
இப்போ
முப்பது
முப்பதாயிரம் இருக்கு. எதிர்பார்த்துனீங்களா?
இல்லை.
அடிப்படையில் கேட்டதில் தான் உங்களோட பேர் வந்தது. ஆனால் மற்றபடி பார்க்கக்குள்ள சாதாரணமாகவே உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன இருக்கிற வீடு கஷ்டம், கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, டொய்லெட் இல்லை. இப்போ பிள்ளைகிற படிப்பெல்லாம் என்ன மாதிரி அனுப்புறீங்களா? ஏன்னாண்டா வார வழியெல்லாம் ஃபுல்லாகவே காடு என்ன, காட்டுக்குள்ளால தான்.
ஓ
அது காடு மட்டும் இல்லை, ரோட்டை அற மோசம், வந்து சேர்றதே பெரிய சிக்கல். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து J P vlog, நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து நான் எந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டம் சின்ன காலப்போட்ட மடு அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கேன். என்ன விஷயமான்னு சொன்னால், இது வந்து நாங்களாக தேடி போய் ஒரு உதவி ஒன்று செய்ய போகிறோம். எப்படிப்பட்ட உதவி என்று சொன்னால், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு அக்காவுக்கு பிரசவத்துக்குரிய சாமான்கள் வாங்குறதுக்குரிய உதவியை செய்கிறதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் நாங்கள். அவங்களோட குடும்ப நிலவரத்தை பார்த்துட்டு இந்த உதவி வந்து அவங்களுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நம்ம இந்த உதவியை வந்து கொடுத்தோம்னு சொன்னால் நான் இந்த காணொலியை போடுவேன், இல்லாட்டி வந்து வேற உறவுகளை தேடி தான் கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் நாங்களாக தான் வந்து இந்த இடத்த தேடி வந்திருக்கோம் ஒரு உதவி ஒன்று செய்கிறதுக்காக. அப்போ வாங்க பார்க்கலாம் போய் அவங்களோட குடும்ப நிலவரம் எப்படி இருக்குது, அவங்களுக்கு வந்து இந்த உதவியை கொடுக்கலாமான்னு சொல்லி பார்த்து நம்ம அந்த உதவியையும் கொடுத்து கொள்ளலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவையும் எங்களுக்கு தாங்க. இப்போ வாங்க நம்ம அவங்களோட வீட்டை போகலாம். என்னண்டாக்கா, இது வந்து யூடியூப் சேனல். நாங்கள் ஃபோன்லேயே சொன்னேன் நான் தானே உங்கள்கிட்ட வீடியோ எடுத்து உதவி செய்கிறது. இப்போ ப்ரெக்னென்ட் இருக்கிற, அதாவது கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு அதுக்குரிய சாமான்கள் எல்லாம் வாங்குறதுக்கு பண கஷ்டங்களாக இருக்கும். அப்போ அப்படியான ஒரு குடும்பத்தை தேர்வு செஞ்சு உதவி செய்ய சொல்லி எங்களுக்கு வந்து சொன்னவங்க. அதன்படி வந்து நான் இங்கே விசாரித்ததில் உங்களை சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு வந்து சரியான கஷ்டமாமன்னு சொல்லி. அதான் நாங்கள் வந்தோம். நாங்கள் இப்போ வர முதலே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நாங்கள் யூடியூப் சேனல்லண்டா வீடியோ எடுத்து போட்டு தான் உதவி செய்கிறோம், அதில் எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி எல்லாம் கேட்டேன். ஏனண்டா சில இடங்களில் கணவர்மார் வந்து தேவையில்லைன்னு சொல்லலாம். அதான் விளக்கமாக கேட்க நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொல்லி தான் இப்போ வந்திருக்கோம். இதுக்கு பிறகு பின்னாடி பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை தானே? என்ன ஒன்றும் இல்லை. சரியா, அப்போ வீட்டை போய் பார்ப்போம் நம்ம.
ஒரு ரூம் தான் என்ன தகரம், சரியான வெக்கையா இருக்கும்.
ஓ
இதாரு மகனா?
இல்லை,
அப்ப போங்க தம்பி.
மகள் அங்காள நிற்கிறா.
மகள், உங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க.
ஓ
இப்ப ரெண்டாவது குழந்தை. எத்தனை மாதம் உங்களுக்கு?
எட்டு மாதம்.
எட்டு மாதம். அப்ப சரியான டைமுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க. சரி அக்கா, உங்களோட பேர் என்னக்கா?
நிரஞ்சனி.
நிரஞ்சனா. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு வயசு. தங்கச்சி தான். சரியா. நீங்க வந்து திருமணம் செஞ்சு இது முதலாவது பிள்ளை. எத்தனை வயசு முதலாவது பிள்ளைக்கு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு ஆகுது. இப்போ எத்தனை வயசுல திருமணம் செஞ்ச நீங்க?
பதினெட்டு வயசு.
பதினெட்டு வயசுல. இப்போ இதுதான் வீடு. இப்போ வீட்டு திட்டங்கள் அப்படி ஒன்றும் தரலையா உங்களுக்கு?
இல்லை,
ஒன்றும் இல்லை. பங்காளி இருக்கிறது
அது அம்மா.
அம்மாக்கள். யார் யார் இருக்காங்க?
அம்மா நாலு தங்கச்சி மாதிரி ரெண்டு பேர், தம்பி ரெண்டு, அப்புறம் அம்மா அப்பா வந்து.
ம், அம்மா அப்பாவும். சரியா. நாங்கள் வந்து இங்கே கேட்ட இடத்த உங்களோட குடும்பம் வந்து கஷ்டம்னு சொன்னவங்க. அது எந்த வகையில் கஷ்டம்னு சொல்லி எனக்கும் தெரியாது உண்மையில். நாங்கள் இப்போதான் நீ வந்திருக்கோம்.
ம்
வந்து பார்த்த இடத்துல இருக்கிற வீடு வந்து பிரச்சனை தான் உங்களுக்கு. ஓலை குடிசை மாதிரி தான் தகரம் அடிச்சிருக்கீங்க. இப்போ மற்றபடி உங்களோட பிரச்சனைகளை வந்து நீங்கள் தெளிவுபடுத்தி சொன்னாதான் எனக்கும் விளங்கும், பார்க்குறவங்களுக்கும் விளங்கும். ஏன்னாண்டா இது வந்து யூடியூப் சேனல் என்னக்குள்ளே நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுறது எங்களோட பொறுப்பு. கிடைக்கிற உதவி வந்து உங்களோட வறுமையை வந்து பார்த்துட்டு தான் உதவிகள் கிடைக்கும்.
ம்
சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ உங்களோட கணவர் என்ன தொழில் செய்கிறார்?
கூலி தொழில் தான்.
கூலி வெள்ளாமைக்குள்ளே என்ன செய்கிறாங்க இப்போ?
வெள்ளாமைக்கு நிற்க. இப்போ வெள்ளாமைக்கு காவலுக்கு நிற்காரு.
காவலுக்கு நிற்கார். என்ன மாதிரி சம்பளம்?
சம்பளம் நெல்லுக்கு தானே.
நெல் கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
ம்
இப்போ நெல்லை கொண்டு வந்து சாப்பாடு வைக்கிறா, விற்பனை செய்கிறதா?
சாப்பாட்டுக்கு எடுக்கிறோம், விற்கிறோம்.
விற்பனையும் செய்கிறது தான். இப்போ என்ன தொழில் செய்கிறீங்க வேறு? இப்போ வயல் வேலை வந்தால் தான் அதுக்குள்ளே காவல் செய்யலாம். மற்றபடி என்ன தொழில் செய்கிறார்?
மற்றபடி இப்போ ஆட்கள் கூப்பிடுற வேலைக்கு வரம் வரம்பு வேலை இங்கே.
கூலி தொழிலுக்கு தான். ஆ, வரம்பு வெட்டுற வேலையை.
ஓ வேறு என்ன நெல் கட்ட இதுக்கு போவாங்க.
ம் ம். என்ன குழந்தை உங்களுக்கு இப்போ?
சொல்லல. ம்
பார்க்கலையா? ஏன் எல்லாரும் வந்து அஞ்சு மாதத்தில் பார்க்கறது தானே? என்ன
பார்க்குறான்னு நான் கேட்கல, ஆஸ்பத்திரியில்
கேட்கல? அப்படி ப்ரைவேட்டாக அப்படி போய் பார்ப்பாங்க, நீங்கள் அப்படி போகல என்ன?
போகல.
என்ன காரணம் போகலக்கா?
காசு வேணும் தானே. இப்போ ஐயாயிரம் ஆறாயிரம் கேட்பாங்க அது பார்க்குறதுக்கு.
ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வேணும் பார்க்குறதுக்கு.
இப்போ காலையில் என்ன என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
கடலை வச்சு சாப்பிட்டேன்.
கடலை இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சதா இல்லை தாராங்களா?
தாராங்க முத்திரை.
தருவாங்க முத்துற மாதிரி. எல்லாருக்குமா இல்லை கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டுமா?
இது கர்ப்பிணி தாய்மாருக்கு எல்லாரும்.
கர்ப்பிணி தாய்மாருக்கு தாராங்க. ஆ ஆ இப்போ அதில் தான் சாப்பிட்டது.
ஓ.
மதியத்துக்கு என்ன சாப்பாடு?
மதியத்துக்கு சோறு சமைச்சேன்.
கறி
சிவத்து கிழங்கு, இந்த பீட்ரூட்.
இல்லைங்கள, பீட்ரூட் கிழங்கு. ஆ ஆ அது மட்டும்தான் அண்டைக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
சின்ன ஒரு கோழி கூடும் இருக்குது. யார் விளக்கா?
இது நான் தான்.
நீங்கள் தான் விளக்கீங்க என்ன? நீங்கள் தான் விளக்கீங்க. இப்போ குடிநீரெல்லாம் இந்த குடத்துலையே எடுத்து வர நீங்கள் எங்கேருந்து எடுக்கிறது?
ஓ. இந்த அக்காடை விட்டு கிணத்துல.
அங்கல்ல கிணத்துல இருந்து.
ம்.
அவங்களோட வீட்டை கிணறு இருக்கா அல்லது பொது கிணறு அப்படியா?
வீட்டை
வீட்டில் இருக்குது. ஆ அங்கே போய் எடுத்து வர்றது.
ம்.
அடுத்த கரண்ட் வசதியும் இல்லை.
இல்லை,
ஒரு அந்த வய அந்த லைட் மட்டும் பத்துமா? அது எங்கேருந்து எடுத்திருக்கீங்க?
அங்கே அம்மாட வீட்டு.
அம்மாட வீட்டில இருந்து ஒரு லைன் ஒன்று தராங்க, ஒரு லைட் மட்டும்தான், இதுக்குள்ள இல்லை.
ஓ. இல்லை,
அடுத்த டாய்லெட் வசதியும் இல்லை. அதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுற நீங்கள் டாய்லெட் எல்லாம்?
டொய்லெட்டு இஞ்சால போகிற ஆற்றுக்கு.
காட்டு பக்கம் தானே போகிற. ஏன் அக்காட வீட்டில எல்லாம் இல்லையா?
இல்லை,
ஒரு இடமும் இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ள காட்டு பக்கம் போகிற கஷ்டம் தானே.
கஷ்டம்தான். இது சில இடம் வாங்கலை, பக்கத்து இல்லை, மம்பட்டியால் வெட்டி போட்டு.
இந்த டைமில் வந்து நார்மல் டாய்லெட்டை விட கொமட்டு இருக்கிறான் எல்லாரும் வந்து யோசிப்பாங்க என்ன. ஆனால் அவங்களுக்கு வந்து நார்மலாகவே இல்லை. இப்போ சமைச்சு வச்சிட்டீங்க என்ன நேரத்துக்கு? நீங்கள் தானே சமைச்ச.
ம்.
இப்போ தண்ணியெல்லாம் எடுக்க போகிறது
தண்ணி இது தம்பி அள்ளி கொண்டு வர.
தம்பி தருவார்.
ஓ.
ஆ
அப்புறம் அக்கா.
இப்போ வந்து உங்களுக்கு அந்த சாமான்கள் நீங்கள் வந்து நேரத்தோடயே அந்த சாமானெல்லாம் வாங்கி வச்சிட்டீங்கல்ல. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகக்குள்ள கொஞ்சம் சாமான் தருவாங்களே, இது இது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கீங்க,
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் வேண்டி வச்சிருக்கேன். இப்போ அண்ணாட்ட காசு பத்தாயிரம் கேட்டு அண்ணா தந்து வேண்டி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கீங்க.
ம்.
அப்போ மற்ற சாமான் எல்லாம் கணவர் கொண்டு வந்து தருவாரா காசு?
மற்ற
இல்லை எதுவும் பிரச்சனைகளா குடும்பத்தில்?
இல்லை, கொண்டு வந்து தருவார்.
ஆ
அப்படித்தான் இன்றைக்கு சாப்பாட்டுக்கு மட்டும். இப்போ அடுத்து இதுன்றது சாப்பாட்டுக்கு
ஒரு நாள் சாப்பாடு தாங்க அண்டே அண்டே காசு. அது சரி.
மிச்சம் பிடிக்கிற மாதிரி இல்லை.
இல்லை இப்போ உங்களோட கையில் எவ்வளோ காசு இருக்குது?
கையில் இப்போ நூறுரூவா இருக்கு.
நூறுரூவா தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ உதவிகள் செய்கிற இடத்த பேர்கள் கேட்ட இடத்தையும் வந்து இப்படி தெரியலை. இப்போ ப்ரெக்னென்ட் அடிப்படையில் கேட்டதில் தான் உங்களோட பேர் வந்தது. ஆனால் மற்றபடி பார்க்கக்குள்ள சாதாரணமாகவே உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன இருக்கிற வீடு கஷ்டம், கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, டாய்லெட் இல்லை. இப்போ பிள்ளைகிற படிப்பெல்லாம் என்ன மாதிரி அனுப்புறீங்களா?
முதலாம் ஆண்டு சேர்த்துருக்கேன். இன்னும் சாமான் வேண்டல.
முதலாம் ஆண்டு சாமானுமாங்கல்ல அப்போ பேக்கெல்லாம் இல்லையா?
பேக்கு எல்லாமே இல்லை, வேண்டல. அன்றைய முப்பதாம் தேதி வரவேற்பாண்டு கொண்டு வர சொன்னவங்க. அப்போ ஷூ வந்து வேண்டலண்டு கொண்டு போகல.
ஆ, கொண்டு போகல. அப்போ எடுத்த மற்ற பிள்ளையெல்லாம் போயிருப்பாங்க.
போய்
இப்போ ஸ்கூலில் சேர்க்கத்தானே வேணும். முதலாம் ஆண்டுக்கே வந்து வாங்குறதுக்கு காசு இல்லாட்டி திரும்ப என்ன செய்கிறாங்கள? படிப்பிக்கத்தானே வேணும்.
ம்
இங்கே ஸ்கூல் எங்கே இருக்குது உங்களோட ஊரில்?
இருட்டு சொல்ல மாட்டோம்.
ரொட்டிச்சோட தூர.
ம்
என்னத்தில் அனுப்புவீங்க சின்னால? ஏன்னாண்டா வார வழியெல்லாம் ஃபுல்லாகவே காடு என்ன, காட்டுக்குள்ளால தான்.
ஓ
அது காடு மட்டும் இல்லை, ரோட்டை அற மோசம், வந்து சேர்றதே பெரிய சிக்கல். இப்போ எப்படி அனுப்புவீங்க? என்ன முதலாம் ஆண்டுக்கு சாமான் வாங்க காசு இல்லைன்னு அப்படியே விட்டுருவீங்களா?
இல்லை, எப்படியாவது அனுப்பத்தான் வேணும்.
அனுப்பத்தானே வேணும். இப்போ ஸ்கூல் தொடங்கிட்டு தானே அவங்களுக்கு என்ன? இப்போ திங்கக்கிழமையிலேருந்து போகத்தானே வேணும் அவங்க.
ஓ பதினேழாம் தேதி கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
பதினேழாம் தேதி
இப்போ அதுக்குள்ளே சாமான் வேண்டணும்.
வாங்கணும். எவ்வளோ வேணும் அவங்களுக்கு சாமான் வாங்க இவங்களை ஸ்கூலில் சேர்க்க?
ஒரு பத்து வேணும் அப்படி.
பத்தாயிரம் வேணும்.
ஆ
என்னென்ன வாங்க வேண்டி இருக்கு?
ஷூ, பேக்கு, கொப்பி சாமான், அப்புறம் யூனிஃபார்ம் வேண்டி.
யூனிஃபார்ம்
ஆ
வாங்கிட்டியல், அது மட்டும் வாங்கிட்டியல். ஆ, இனி தண்ணி போத்தல், டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாங்கணுமே என்ன?
ஆ
அப்படி இருக்குது நிலவரம் என்ன?
ம்
இப்போ உங்களோட கணவர் இந்த ஊர் தானா?
இல்லை, திருவண்ணாமலை.
திருகோணமலை. திருகோணமலை எந்த இடம்?
திருவண்ணாமலையில் சோலையாடின்னு சொல்லி.
சோலையடி. போயிருக்கீங்களா நீங்கள்?
ஓ
இப்போ வீட்டால் திருமணம் செஞ்சு வச்சா இல்லை நீங்கள் விரும்பி திருமணம் செஞ்சு விரும்பி தான் திருமணம் செஞ்சீங்க?
விரும்பித்தான்
ஆ, அவங்க என்ன மாதிரி ஹஸ்பண்ட் யாரும் உங்களுக்கு இப்போ இந்த நிலைமையில இருக்கக்குள்ள உதவிகள் செய்வாங்களா?
அப்படி செய்யக்கூடிய அவங்களோட தங்கச்சி மட்டும்தான் இருந்தது. இப்போ அவங்களும் திருமணம் செஞ்சுட்டாங்க.
திருமணம் செஞ்சுட்டாங்க.
இப்போ அவங்களும் கவனிக்கிற இல்லை.
ம். இப்போ உங்களோட சகோதரங்கள் தம்பியாக்கள் என்ன செய்கிறாங்க?
எங்கே
உங்களோட ரெண்டு தம்பிமாரும்
இப்போ வந்து ஒரு ஆள் அவர் வீட்டாக இருக்கார், கை உடஞ்சி அவர் இப்போ வேலைக்கும் போகிறல.
ஆ
ஒரு ஆள் அங்கே வயலுக்குள்ளே போயிருக்கார்.
வயலுக்குள்ள போயிருக்கார்.
அப்பா
வேற வேலைகள் ஒன்றும் இல்லை. சின்னாக்கள் போல தம்பி. எத்தனை வயசு அவங்களுக்கு?
ஆ இவருக்கு பத்தொன்பது வயது, அவருக்கு பதினாறு வயசு.
பத்தொன்பது பதினாறு. படிக்காரா மற்ற தம்பி இல்லையா? விட்டுத்தாரா?
விட்டுத்தார்.
விட்டுத்தார். அதே மாதிரி உங்களோட பிள்ளையும் விட வச்சிருவீங்களா?
இல்லை, அப்படி விட வைக்க மாட்டேன்.
ஏன்னாண்டா பிறகு
ஏன்னு சொன்னால் இப்போ அவங்களோட அப்பா படித்ததுக்காக வேண்டி இப்போ வீட்டில் வச்சிருந்தானே அவர் படிக்க வைக்கத்தானே.
அவங்களோட அப்பா சொல்லி கொடுக்குறதா?
ஓ சொல்லிக் கொடுப்பேன்.
என்ன படிச்சிருக்காரு?
அவர் ஓயல் மட்டும் படிச்சிருக்கார்.
ஓஎல் படி. நீங்க படிக்கலையா?
நான் ஒன்பதாம் ஆண்டு மட்டும் போனேன். பிறகு இப்படி தான் நடக்கணும் என்ற கஷ்டத்தில் விட்டு.
இங்கால வந்து பாடசாலை வந்து கிட்ட இல்லை. அப்படி கஷ்டப்பட்டு அனுப்புற அளவுக்கு படிக்க வைக்கணுமென்று ஊக்கம் இருந்தாலும் கஷ்டப்பட்டு அனுப்புறதுக்கு வசதி இல்லை.
அடுத்த காரணம் ஒன்று தூரம், அடுத்தது வசதி இல்லை, அடுத்தது வந்து கல் படித்த பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் இருந்தால் தான் வந்து இந்த பிள்ளையும் வந்து படிச்சிருக்கு, அப்போ நம்மட பிள்ளையும் படிப்பிக்கணும்ன்ற ஒரு ஊக்கம் வரும் பேரண்ட்ஸுக்கு. இது வந்து அப்படி ஊக்கப்படுத்துறதுக்கும் யாருமே இல்லை. ஃபுல்லாகவே வந்து காடு, சின்ன சின்ன குடிசைகள், இந்த சின்ன காலை போட்ட மடுன்ற இடத்துல என்ன அந்த ஊர் தானே உங்களோடது.
ஓ
இப்போ இவங்களோட வீட்டை வாரத்துக்கும் வந்து வாகனங்கள் வரையில ஒரு வரம்பு தான் இருக்குது. இப்போ வரம்பால நாங்கள் நடந்து தான் இப்போ இங்கே வந்தது.
ம் வர
அப்படித்தான் இருக்குது இவங்களோட ஊர்ல நிலவரம். ஏண்டா ஒரு ஊர்ல வந்து எவ்வளவுக்கு கோயில் முக்கியமோ அதே அளவுக்கு வந்து அதை விட முக்கியமா பாடசாலை முக்கியம். உங்களோட ஊர்ல வந்து கோயில் இருக்கு தானே என்ன?
ஆ
எத்தனை கோயில் இருக்கு?
ரெண்டு இருக்கு. மாரியம்மன் கோயில் ஒன்று, பிள்ளையார் கோயில்.
ரெண்டு இருக்கு. ம் கோயில் வந்து முக்கியம்தான், இல்லாம இல்லை. ஆனா பாடசாலையும் முக்கியம் தான். பாடசாலை இல்லை இல்லை உங்களோட ஊர்ல பாடசாலை இல்லை, அதுதான் பிரச்சனை.
பாடசாலையில்.
இப்ப பிள்ளைகள் வந்து படிக்காம போறதுக்கு பிள்ளைகளையும் குறை சொல்லல. எல்லாரும் வந்து ஆடு மேய்க்கிறது, இனி வயல் வேலை செய்யறது. நிறைய பிள்ளைகள் இப்ப வரக்குள்ள பார்த்தா அந்த கெட்டவளோட தான் இந்த குருவி அது இதுகள் சொல்லி விளையாடி திரியுதுகள். இப்ப படிப்பு அது இதெல்லாம் இல்லை.
ம் இப்போ லீவு தானே, ரெண்டு நாளும் திரிவாங்க. அப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் போகிறேன்.
ஸ்கூல் போறது அதுவும் வந்து ஒழுங்கான முறையில நடக்குது இல்லை. எல்லாம் வந்து லோவா தான் இருக்குது. இப்ப படிக்கிற பிள்ளைகள்னு சொன்னா நல்லா படிப்பிக்கிறவங்கன்னு சொன்னா இங்க வச்சிருக்க மாட்டாங்க என்ன, வேற இடத்துக்கு தான் கொண்டு போவாங்க.
ம்
ஏன்னாடா இங்க இருந்தா படிக்கிற சிக்கல், கிளாஸ் இல்லை, ஸ்கூல் இல்லை, சில இடங்கள்ல என்ன வீட்டுகள்ல கரண்டே இல்லை. அப்ப பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு ஒரு சாட்டு சொல்லுங்கள். ஏன்னாண்டா அவங்களுக்கு விளங்காது தானே படிக்கிற முக்கியத்துவம். பேரண்ட்ஸ் மாதிரி தான் வந்து அக்கறைப்படுத்தி படிப்பிக்கணும் பிள்ளைகளை. நீங்க படிப்பிக்காம விட்டா உங்களோட நிலைமை பிள்ளைக்கு வந்துடும், திரும்ப பிள்ளையும் வந்து கஷ்டப்படும்.
ம்
அவங்க இதுல இருந்து முன்னுக்கு வரணுமெண்டா அவங்களுக்கு நீங்க காசு பணம் தேடாட்டியும் படிப்பை மட்டும் கொடுத்தீங்கன்றாலே போதுமானதா இருக்கு.
எனக்கு இப்போ இருக்கிறதுக்கு வீடு தான் கொஞ்சம் இதாக இருக்கு. இப்போ புள்ள பிறந்தாலும் இந்த இதுக்குள்ளாம படுத்து கிடக்கணும்.
இப்ப மூத்தாள் இருக்கக்குள்ள எங்க இருந்த நீங்க வீடு?
அதில் இருந்து நான்
அதுல இருந்து திரும்ப இங்கால ஏன் மாறினது?
அப்புறம் அம்மாளுக்கு வீடு இல்லை இருக்கிறதுக்கு. பார்த்து எல்லாரும் அதுக்குள்ளேயே கிடந்தாலும் சண்டை அது இது பிரச்சனை தான்.
பிரச்சனைகள் வரும். குடும்பம்னு சொன்னா தனித்தனியாக தான்.
ஓ
இப்ப அங்க வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க என்ன, உங்களோட அக்கா தங்கச்சிமார் அவங்கள என்ன செய்யறாங்க?
ஓ தங்கச்சி.
படிக்காங்களா?
ஓ ஒரு ஆள் படிக்க, ஒரு ஆள் காமெண்ட் செய்ய போகிறாங்க.
கமெண்ட்ஸுக்கு போறா. அப்படி இருக்கக்குள்ளேயும் பிரச்சனைகள் வரும்.
அதுக்கு பிறகு தான் அப்புறம் அம்மா சொன்னாங்க எங்களை வேறையா வைக்காமன்னு சொல்லி அண்ணாட்ட கதைச்சு அண்ணா நாற்பத்தேழாயிரம் ரூபா காசு கொடுத்தேன், இந்த கொட்டியில் அடித்து தந்தாங்க.
ம் கொட்டையில் அடிச்சு உங்களுக்கு தந்தது. பக்கத்துல மரங்களும் இல்லை, சரியான வெக்கையா இருக்கா பாருங்களேன்.
ஓ
அவங்களுக்கு வேர்த்து வெளியிருத்து இதுக்குள்ளே இருந்தா இப்படித்தானே வேர்க்கும். அடுத்தது அந்த வேர்க்குதுன்னு சொல்லி கட் பண்ணி பெண்ணுக்கு ஒரு ஃபேன் சாமான் ஒன்றும் இல்லை, கரண்ட் வசதியே இல்லை, அடிப்படை வசதி ஒன்றுமே இல்லை.
இல்லை.
இப்போ வந்து உங்களோட குடும்பத்துல இருக்கிற இப்ப கஷ்ட நிலைமை தொடர்பாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது?
இப்போ எனக்கு இருக்க பிரச்சனை தான் வீடு தான் ஒன்றது இல்லை. பிறகு இப்போ இவக்கு பள்ளிக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கு இது உடுப்பு சாமான் எல்லாம் வேண்டியாச்சு. கொப்பி சாமான் ஒரு புத்தகக்கு அது வேண்டுற மாதிரி ஒன்றும் வசதி இல்லை.
ம் ம்
நானும் எல்லாத்தையும் கேட்டு பார்த்தேன், ஐயாயிரம் ரூபா காசுண்டான்னு வேண்டுவோம்ண்டு. அப்போ அக்கா சொன்னா, அத்தான் காசு போட்டால் தான் தரலாம், இப்போ எந்த கையில் இல்லைன்ட்டு. அப்படி பார்த்தது திட்டுறேன்,
கொப்பி வாங்க காசும் கிடைக்கல.
கிடைக்கல.
இங்க வாங்க. உங்களோட பேர் என்ன? வெயிட் பண்ணுங்களா? உங்களோட பேர் பேரை சொல்லுங்களேன்.
சொல்லுங்க என்ன
பேர் தெரியாதா உங்களுக்கு? பேர் என்ன உங்களோட?
சொல்லுங்க
நான் பேசுற விளங்குதா? விளங்குதா? என்ன பேச மாட்டாங்களா?
கதைங்களா?
ஓடி போய் ஒளிஞ்சாச்சு. சரி விடுவோம் நம்ம. நான் பார்த்த கொப்பி சாமான் வாங்கி கொடுப்போம்ண்டு ஒரு ஆள் கதைக்கிறாப்புல இல்லை. ஆ கதைக்க மாட்டீங்களா? இப்போ பிள்ளை பிறந்தாலும் உங்களுக்கு தொழில்கள் அது இது ஒன்றுமே செய்ய இயலாது.
செய்யலை.
பிள்ளை பிறந்து கொஞ்சம் பெரிய ஆள் ஆனதுக்கு பிறகுதான் நீங்கள் ஏதாச்சும் தொழில்கள் செய்யணும். என்னண்டா ஒரு ஆள் உழைப்பை நம்பிட்டு இருந்து நீ ஒரு பிள்ளை அந்த பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்கறது காசு இல்லை, நீ அடுத்த பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளையும் அதே நிலைமைக்கு வந்துடக்கூடாது.
ம்
உங்களால் இயன்றது வந்து சாப்பாடையும் கல்வியையும் கொடுக்கணும். அப்போ நீங்கள் சின்ன சின்ன தொழில்கள் செஞ்சால் தான் உங்களுக்கு ஓகேயா இருக்கும். இங்கேருந்து இப்போ கோழி வளர்க்குறது அப்படியான தொழில்கள் அதை எப்போன்னு சொன்னால் அப்படி உங்களுக்கு ஒரு இப்போ கதை வருது, பேரை கேட்டால் கதை வராது.
ம் உங்களோட பேரை சொல்லுங்க.
இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற திங்ஸுகள் எல்லாம் நீங்கள் ஒரு சிலது வாங்கியிருந்தாலும் மற்றது வாங்க வேண்டிய ஒரு தேவை இருக்குதுன்னு.
ம்
பிள்ளைகள் பிறந்தாலே வந்து இனி பிள்ளைக்குரிய சாமான்கள் எல்லாம் வாங்கணும், எல்லாம் வந்து செலவு தான். ஆனால் எந்த ஒரு வருமானமும் இல்லை, இப்போ கையில் வந்து காசுகள் இல்லை.
ம்
அன்றைக்கு அன்றைக்கு கணவர் உழைக்கிறது தான் சாப்பாட்டுக்கு தான் போகுதுன்னு சொன்னால் இப்போ என்னண்டு இப்போ பிறக்கிற பிள்ளைகள் எல்லாம் பார்த்துக்கொள்றது என்ன மாதிரி என்ன ஐடியா வந்து செஞ்சிருக்கீங்க?
அந்த கியூஆர் காசு ஐயாயிரம் ஐயாயிரம் போடுறாங்க மாதம்.
ஆ
அப்போ இந்த கடையில் போய் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் சாமான் வேண்டுவோம் கடனை வேண்டி அந்த காசு வேறு கொடுக்குறோம்.
ம்
பிறகு வேறு கொண்டு வர காசில் கொஞ்சம் சேர்த்து வச்சு அதை கடன் தான் கொடுக்குறேன்.
கடன் தான் கொடுக்குறேன்.
கடன் வேண்டி போட்டு பிறகு அவர் கொண்டு வர கடனை கொடுத்து விட்டாச்சு.
அப்படியே மாறி மாறி ரொட்டேஷனாக போய் கொண்டு இருக்குது.
ம்
ம் சரி அக்கா, நாங்களே இப்போ உங்கள்கிட்ட ஏற்கனவே தகவலை சொல்லிட்டேன். நான் இப்போ கர்ப்பமாக இருக்கிற ஒரு ஆளுக்குரிய உதவி, அதாவது கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து உதவி செய்ய சொல்லி எங்கிட்ட வந்து ஜெர்மன்ல இருந்து சதானந்த அங்கிள் தான் கேட்டவர். அப்போ கேட்டதற்கு நாங்கள் நேற்று தான் வந்து எங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சது. அன்றைக்கு வந்து கோல் எடுத்து ஏற்கனவே இங்கே உதவி செஞ்ச அக்காட்ட தான் கேட்டு, அடுத்தது வந்து அவங்க மூலமாகவும், அடுத்தது அங்கே வாழைக்காலையில் உதவி செஞ்ச ஒரு இடத்துல அந்த அக்கா தான் நேம் தந்தவங்க. அவங்ககிட்ட கேட்ட இடத்துல உங்களை சொல்லியிருந்தாங்க. அதன்படி தான் இங்கே வந்து நாங்கள் வந்து பார்த்த இடத்துல எங்களுக்குமே விளங்கிட்டு கஷ்டம்தான்னு சொல்லி அதுக்காக தான் அந்த உதவியை உங்களுக்கு செய்ய போறேன்னு. என்ன உதவி என்று சொல்லி பார்க்கலாம். இப்போ இப்போ கணவர் எந்த இடத்துல வேலை செஞ்சு கொண்டு இருக்கார்?
பாகனரி என்று சொல்லி வெள்ளமைக்கு காவலுக்கு போய்த்திருக்கேன்.
பாகனேரி. ஆ, எவ்வளவு காலம் போய்?
ரெண்டு மாசமாகுது.
இப்போ எப்போ வருவாங்க? நீ
இந்த ரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி முதல்ல வெட்டுப்படுமான்னு சொல்லி.
பத்தாம் தேதியில வெட்டுப்பட்டு அதுக்கு பிறகுதான் இங்கே வருவாங்க.
ஓ
அங்கிருந்து காசுகள் எல்லாம் உங்களுக்கு அனுப்புறவங்களா?
இந்த இருக்க வீடு அந்த மாமாவுக்கு தான் போயிருக்கு.
ஆ, அவருக்கு போட்டு விட்டா எடுத்து கொண்டு வருவாங்களா?
அவங்ககிட்ட சொன்னால் இப்போ தருவார் காசு.
ம் ம்
செலவுக்கு காசு இல்லை, சாமான் இல்லைன்னு சொன்னால் ஐயாயிரம் ரூபா காசு.
ஆ, ஐயாயிரம் ரூபா அப்படி தருவாங்க. அதை வச்சு தான் சமாளிச்சு வாரீங்க.
நான் பதினையாயிரம் ரூபா கொண்டு இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு எப்போ டேட் தந்திருக்காங்க?
மூன்றாம் மாதம் பதிமூன்றாம் தேதி.
மூன்றாம் மாதம் பதிமூணாம் தேதி. அப்போ எல்லாம் வந்து அந்த டேட்டுக்கு முன்னாடி பிரசவம் நடக்கலாம் தானே. நீங்கள் வந்து இப்போ ஒரு உதவி செய்வா, அதை வச்சு நீங்கள் சாமான் எல்லாம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டு கையில் காசு வச்சிருக்கணும். அது வந்து வேறு செலவுகளுக்கு எடுக்கக்கூட அவசரம் வந்து உங்களுக்கு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமெண்டா உங்கள்கிட்ட காசு இருக்கத்தானே வேணும்.
ம்
இப்போ நம்பிக்கையான அம்மாட்டையோ யார்கிட்டையோ வந்து கொடுத்து வைங்க. கொடுத்து வச்சு அந்த டைமில் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா?
சரி.
இதில் எவ்வளோ காசு இருக்குன்னு பாருங்க, எண்ணி பாருங்க.
முப்பது
முப்பதாயிரம் இருக்கு. எதிர்பார்த்துனீங்களா?
இல்லை.
சரியா? எதிர்பார்க்காத நேரத்தில் தான் எங்களுக்குமே வந்து இந்த உதவியை செய்ய சொல்லியிருந்த ஜெர்மன்ல இருந்து சதானந்த அங்கிள் தான் இந்த உதவியை செஞ்சிருந்தவர். அப்போ அவங்களோட குடும்பத்தினருக்கும் எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நாங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த உதவியை உரிய நேரத்தில்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு காசு தேவை.
ம்
இந்த நேரத்தில் உதவி செஞ்சவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்தினருக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அங்கே பார்த்து சொல்லுங்க.
இந்த உதவியை செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் காசு இல்லாமல் தான் இவ்வளோ நாளும் திரிஞ்சேன். நான் இந்த சாமான் இப்போ எல்லாரும் ஷூ இதெல்லாம் போட்டு போகக்குள்ள எந்த பிள்ளைய கொண்டு போகலன்றது ஒரு பக்கம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இங்கே இருந்திருந்தால் அவர் என்னடான்னு தொழில் செஞ்சு கொண்டு தருவார் தானே. இப்போ அங்கே இருக்கபடியாக இப்போ வெள்ளாமை மட்டும் காவலுக்கு பார்த்துட்டு வேறு தொழில் ஒன்றுக்கும் போய்க்கொள்ளே இல்லாது. அங்கே ஜான பிரச்சனையும் கூட. இப்போ அவரும் சொல்கிறவர் தானே. இப்போ இது ஆஸ்பத்திரிக்கு போனாலும் செலவு காசு வேணும் வச்சுக்கொள், கையில் காசு வேணுமென்று. ஆனால் எனக்கு மிச்சம் பிடிக்கிற மாதிரியும் தெரியல.
கையில் காசு வந்தால் தானே மிச்சம் முடிக்கலாம்.
ம்
ஐயாயிரம் ரூபா தான் எப்பயாவது இருந்து போட்டு வருதுன்னு சொன்னால் இனி இந்த பிள்ளைக்குமே படிப்பு செலவுகளை பார்க்கலாம இருக்கீங்க.
ம் படிப்பு செலவு இஞ்சால ஆஸ்பத்திரி சாமான் பண்ணுறணும். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நான் பார்த்து பார்த்து வந்தேன். நான் மிச்சம் பிடிக்கிற மாதிரி வருது இல்லை ஒன்று.
சரி, ஓகே, நீங்களும் யோசிக்காதீங்க. இதுக்கு வந்து சாமான்கள் எல்லாம் வாங்கிடுங்க. வாங்கி நான் சொன்ன மாதிரி கையிலையும் காசை வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் வீடியோ போடுவோம். போட்டது உங்களுக்கு மேலதிக உதவிகள் யாரும் செஞ்சால் வருவோம். அது நூறு வீதம் நான் சொல்ல மாட்டேன், கிடைச்சா வருவேன்.
ம்
சரியா? ஓகே ஓகே இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம்.
சரி.
இப்போ எங்களுக்கு வந்து திடீரென்று தான் இந்த ஒரு பணம் அனுப்பப்பட்டது. முப்பதாயிரம் ரூபாய் ஜேர்மனிலிருந்து சதானந்த அங்கிள் அவங்களோட குடும்பம் சார்பாக எல்லாருமே வந்து அனுப்பியிருந்தாங்க இந்த காசு முப்பதாயிரம் ரூபாயை. இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு அக்காவுக்கு அவங்களோட பிரசவத்தின் போது அந்த தேவைகள் இருக்குன்னு தானே, அந்த தேவைகளுக்கு வந்து இதை உபயோகிக்கணும். அப்போ அப்படியான கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தை தேர்வு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லித்தான் எங்கிட்ட வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த வகையில் நாங்களுமே சரியான ஒரு குடும்பத்தை தேர்வு செஞ்சு கொடுத்துருக்கோம்னு சொல்லி நானும் திருப்திப்படுறேன். ஏன்னு சொன்னால் இவங்களோட நிலவரம் உண்மையில் மிக மோசமாக தான் இருக்குது. கணவரும் வந்து ரெண்டு மாதம் வேலைக்கு போய் அங்கேயும் வந்து இந்த வயல்வெளியில் காவல் பார்த்து இரவு பகலாக காவல் பார்த்து அதில் வர சம்பளத்தை கொண்டு தான் இவங்க வந்து இப்போதைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அதோட அந்த சின்ன பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எல்லா பிள்ளைகளும் வந்து அந்த முதலாம் ஆண்டுன்னு சொல்லக்குள்ள தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு ஒரு வரவேற்பு welcome function மாதிரி ஒன்று வைப்பாங்க. அப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த பிள்ளையை வந்து அனுப்புறதுக்கு ஷூ பேக் சாமான் ஒன்றுமே வாங்கலை. அப்போ அதால் வந்து இந்த தங்கச்சியும் தன் குழந்தையை அனுப்பாமல் மனசுக்குள்ளே வந்து கவலைப்பட்டு இருந்திருக்காங்க. ஏனெண்டா இப்போ நாலு பிள்ளைகள் போகக்குள்ள தன்னை பிள்ளை போகாட்டி அவங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். அப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த குடும்பம் இருந்திருக்கு. அதோட பிரசவ ரீதியான செலவுகளுக்குமே ஜோதிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ உரிய வகையில் இந்த உதவியை செஞ்சு வச்சதுக்கு நாங்களும் நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறேன். இவங்களுக்கு வந்து மேலதிக உதவிகள் யாரும் உறவுகள் செய்ய நினைச்சிங்கன்னு சொன்னால் கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கள் மூலமாக அந்த உதவியையும் செஞ்சு தரலாம். சரியாக வந்து வெயில் அரிச்சு கொண்டு இருக்குது. வெயில் அரிக்கிறது நல்ல ஒரு வகைக்கு. ஏன்னு சொன்னால் வெயிலில் வந்து எல்லாம் அறுவடை நடந்து கொண்டு இருக்குது. இங்கால வந்து அறுவடை எல்லாம் செஞ்சாச்சு. நெல்லுகள் எல்லாம் வீதிகளில் காய வச்சு கொண்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து குடும்பமாக சேர்ந்து நெல்லெல்லாம் காய வச்சு அள்ளி கொண்டு இருக்காங்க. இந்தாவும் இருக்குது தானே. ஏன்னா எனக்கு பின்னுக்கு இங்காலையும் வந்து நெல் தான் காய வச்சிருக்குது. சரி, நானும் வந்து போயிட்டு வரேன். நிறைய வெயிலுக்குள்ள நின்றா தலையிடி எடுத்துரும். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது J P vlog. பாய்.